ரிட்டன் ஒர்க்கு நிறைய கொடுக்கணும். எந்த யாராக இருந்தாலுமே போனாங்கன்னா ஒரு பக்கத்துக்கு எழுத அந்த பாடம் முடிச்சிங்கன்னா அன்னைக்கு இருக்கிற கேள்வி பதிலை எழுதிட்டு அடுத்த நாள் வரணும்னு பார்த்துருங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருக்க கொண்டாந்து நோட்டை வைக்க சொல்லிடுங்க. இங்கே எப்போ ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ அந்த நேரம் மூணு வகுப்பு தான் இருக்குது. டீச்சர் அஞ்சு பேர் இருக்கிறீங்க, ஆறு பேர் ஏழு பேர் இருக்கிறீங்க. ஆறு பேர் ஆவரேஜாக வச்சுக்கோங்க. பார்ட் டைம் டீச்சர்ஸ் எல்லாம் சேர்த்து ஒன்று, மிச்சம் அஞ்சு சப்ஜெக்ட் டீச்சர் போக மூணு வகுப்பு போக மிச்சம் கொஞ்சம் நேரம் உங்களுக்கு ஓய்வு இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் அந்த நோட்டை பார்த்து கரெக்ஷன் பண்ணிடணும். கொஞ்சம் நம்ம பொறுத்த வரைக்கும் தான் பிள்ளைங்க எப்பயுமே பொதுவாக நம்ம என்னென்ன டீச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் தான் அந்த ஸ்கூலு, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் அதுதான் டீச்சரை பொறுத்து தான். இப்போது மூணு கேஜிபிவியில் இங்கே உள்ள டீச்சர்ஸு நல்லா, அதாவது ஒரு கோஆப்ரேஷனாக நல்லா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் எங்களுக்கு பாடம் இதெல்லாம் நடத்துறதுல ஒன்றும் சிக்கல் தெரியல. அதனால் இருந்தாலும் கொஞ்சம் உங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னும் பிள்ளைங்களோட ஸ்டாண்டர்ட் நல்லாயிருக்கும். இங்கிலீஷ் டீச்சர் சொன்னாங்க, பிள்ளைங்க வந்து NARIKUDI ஸ்கூலில் போகிறாங்க, எந்த ப்ராஜெக்ட் கொடுத்தாலும் இங்கிலீஷ் ப்ராஜெக்ட்னாலுமே அந்த பிள்ளைங்க இன்ட்ரெஸ்ட்டாக செய்கிறாங்க. அருப்புக்கோட்டை ஸ்கூலில் படிக்கிற பிள்ளை நல்லா படிக்குது, ஃபஸ்ட் ரேங்க் வாங்குது. அந்த மாதிரி பேர் தான் நமக்கு வேணும். அதுக்கு தகுந்த மாதிரி அதுதான் நமக்கு பெரிய பூஸ்ட்டு, வேறு ஒன்றும் பெருசாக இல்லை அப்படின்னு நினச்சிக்கணும். அந்த அளவுக்கு தரமான பிள்ளைங்களாக வெளியே போகும்போது தான் நல்லாயிருக்கும். அது மாதிரி அடிப்படை வசதிகள் ஏதாவது உங்களுக்கு குறைவாக தெரியுதுன்னா, நான் இப்போ போகிறேன் அந்த ஃபேன் ஓடாதுங்கிறாங்க, அது எப்பயும் ஓடாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இப்போ நீங்கள் அவங்ககிட்ட சொல்லுங்கள், அவங்க செய்கிறேன்னு இருக்கிறாங்க, எல்லாமே செஞ்சுருவாங்க. அது பள்ளிக்கூடங்கிறது நம்ம எல்லாரும் சேர்ந்தது தான். அந்த நிறுவனங்கிறது எல்லாரோட பங்களிப்பும் அதில் இருக்கணும். எனக்கு அந்த வேலை அவனுக்கு இந்த வேலை அப்படின்லாம் பங்கு போட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பொது நன்மைக்கு, அந்த மாணவிகளுடைய நன்மைக்காக நம்ம எல்லா பேரும் பாடுபடுறோம். எல்லா பேரும் நாங்கள் வர்றதுனால அதுக்காக தான் வர்றோம். அந்த மாதிரி நினச்சிக்கணும். ஒரு கருத்து ஏதாவது சொல்கிறாங்கன்னா அந்த விதத்தில் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதை சொல்லுங்கள், அவங்களும் செய்வாங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு என்னென்ன வாய்ப்பு இருக்குதோ அதெல்லாம் செஞ்சு தரத்தை மேம்படுத்துவதற்கு இருக்கும். அது மாதிரி கம்ப்யூட்டர் டீச்சரு கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண வேலை பார்க்கலைன்னா நீங்கள் உடனே சொல்லி நீங்கள் தான் ஃபைட் பண்ணி வாங்கணும். மூணு கம்ப்யூட்டர் இருந்தால் தான் மிஸ் எனக்கு அந்த மூணுங்கிறது குறைவு தான். அத்தனை பிள்ளைங்களையும் ஒரு ஒரு அஞ்சு அஞ்சா உட்கார வச்சாலும் நீங்கள் சொல்லிக் கொடுக்குறீங்கன்னா அது வேணும்னு சொல்லுங்கள். ஒன்றை மட்டும் வச்சுக்கிட்டு ஒன்றும் செய்ய முடியாது, சரிங்களா? இன்றைக்கி கம்ப்யூட்டர் தெரியலன்னா படிக்காதவங்கன்னு அர்த்தம். நான் வகுப்பில் அதான் சொல்லி வச்சுருக்கேன். எல்லா பேருக்கும் ஒரு பேசிக்காக தெரிஞ்சு ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரணும். அதுக்கு எங்கே போனாலும் கம்ப்யூட்டரு அவங்களுக்கு பழகணும் அப்படிங்கிறது வரணும். சரி, அதே மாதிரி இந்த